வாய்ப்பளித்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளை மையத்திற்கும் பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும் மாதவன் அண்ணா அவர்களுக்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து இப்போ 5ஆம் இடத்தில் புதன் இருந்தால் எப்படி செயல்படுவார், என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். அதில் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்ததுன்னா, ஏன்னா நான் இப்போ தான் நான் பாலப்பாடமே இப்போ தான் நான் படிக்கிறேன், ஏதாவது தவறுகளோ இல்லை இன்னும் ஏதாவது குறிப்புகளோ இருந்தால் எனக்கு சொல்கிற மாதிரி இவங்க கிட்ட கேட்டுக்கிறேங்க. புதன் ஒரு கல்வி கிரகம், புதன் ஒரு கல்வி கிரகம், வித்யாகாரகன் என அழைக்கப்படுகிறார். அதாவது சகலவித வித்தைகளுக்கும் காரகம் வகிப்பவர். புதன் அருள் பெற்றவர்களால் தான் கல்வியில் சிறக்க முடியும். நினைவு திறன், கல்வி கேள்விகளில் தேர்ச்சி, கணிதம், எழுதும் திறன், படைப்பாற்றல் என சகலத்திற்கும் காரகம் வகிப்பவர். அந்த புதன் 5ஆம் இடத்தில் இருந்தால் எப்படி செயல்படுவார் என்று பார்க்கலாம். 5ஆம் இடம் என்பது நமது ஆழ்மனம், நுண்ணறிவு, மந்திர உபாசனைகளை பற்றி குறிக்கும். அதாவது தனது நுண்ணறிவை கொண்டு செயல்படும் அனைத்து தொழில்களும் புதனின் காரகத்துவத்தை குறிக்கும். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனின் அறிவிற்கும் ஞானத்திற்கும் புத்தி கூர்மைக்கும் காரகம் வகிப்பவர் புதன். இந்த அறிவையும் புத்தி கூர்மையையும் குறிப்பது 5ஆம் வீடு. இந்த 5ஆம் வீட்டில் புதன் என்னென்ன செய்வார்? மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்து அருள்வாயே, நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே என்று அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடுகிறார். என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேரறிவாளனாகி மனதால் உத்தமனாகி எனக்கு மேலான யோக வழியை அளிக்குமாறு எல்லோராலும் புகழப் பெறுமாறும் கருவூரில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டுகிறார். புத்தி எனப்படும் நுண்ணறிவை கொண்டு ஒருவர் யோக நிலையையும் புகழையும் பெறலாம் என்பது மறைபொருள். இதில் புத்தி புதனையும் யோக நிலை, தியான நிலை மற்றும் புகழ் எனப்படுவது 5ஆம் இடத்தையும் குறிக்கிறது. அதாவது நம் 5ஆம் இடத்து புதன் நுண்ணறிவு, வித்தைகள், யோகம், தியானம் மற்றும் அதை தியானத்தையும் கொடுத்து அதன் மூலம் புகழையும் தருவார். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்னு கவியரசர் சொல்லியிருக்காரு. இது யாருக்கு சொல்லியிருக்காருன்னா, இது யாருக்கு பொருந்தும்னா, ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வரியும் 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறவங்களுக்கு அப்படியே பொருந்தும். ஒரு திறமை வாய்ந்த ஆடிட்டரையும் அக்கௌண்டன்ட்டுகளையும் வலுத்த புதன், அதுவும் 5ஆம் இடத்தில் வலுத்த புதன் உருவாக்குகிறார். எப்படிப்பட்ட ஒரு சிக்கலான ஒரு ட்ரையல் பேலன்ஸை, ஒரு பேங்க் ரெக்கன்சிலேஷன் ஸ்டேட்மெண்ட்டை 5ஆம் இடத்துல புதன் இருக்கிற ஒரு அக்கௌண்டன்ட் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க 5 நிமிஷத்துல அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. உதாரணத்திற்கு மேஷ லக்ன ஜாதகர் ஒருவருக்கு 5ஆம் இடமாகிய சிம்ம வீட்டில் புதன் இருந்தாராயானால் அவர் கண்டிப்பாக ஒரு நிறுவனத்தின் தலைமை கணக்காளராக ஆவார். சிம்மம் என்பது அதிகார மையம். அந்த அதிகாரத்தை குறிக்கும் சிம்ம வீட்டில் புத்தி கிரகமான புதன் இருக்கும்போது தனது நுண்ணறிவை கொண்டு அதிகாரத்தையே கைப்பற்றுவார். புத்தி கிரகமான புதன் சிம்ம மேலும் சிம்மத்தில் உள்ள புதன் அரசியல் சாணக்கியத்தனத்தையும் தருவார். அடுத்தது 5ஆம் இடம்னா காதல். கற்பனையும் கவிதையும் இல்லாம காதலா? புதன் ஒரு இளமை கிரகம், காதல் கிரகம், மிதமிஞ்சிய கற்பனை திறனை கொடுக்கக்கூடிய கிரகமான புதன் அந்த காதல் ஸ்தானமான 5ஆம் வீட்டுல இருந்தா எப்படிங்க இருப்பாரு? தரையில நடக்க விடுவாரா? அப்படியே கற்பனையிலேயே மிதக்க விடுவாரு. 5இல் புதன் இருக்கிறவங்க நபர் காதல் கவிதைகள் எழுதுவதில் நிபுணர்கள். அவர்களுடைய ஒவ்வொரு எழுத்திலும் பேச்சிலும் சிந்தனையிலும் காதல் நிரம்பி வழியும். காதல்னு சொல்லக்கூட வேணாங்க, காதல்னு மனசுல நினைச்சா கூட போதும், காதலை பத்தி அவங்க அவ்வளோ அழகா பேசுவாங்க. காதலை அவங்க அவ்வளோ அழகா காதலிப்பாங்க. யாருன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் தான். புதன் வந்து கம்யூனிகேஷனையும் லேட்டஸ்ட் டெக்னாலஜியையும் குறிப்பவர். மனதில் உள்ளதை அப்படியே எழுத்திலும் பேச்சிலும் பார்க்க எதிரில் இருக்கிறவங்களுக்கு காட்சிப்படுத்தக்கூடிய திறமை யாருக்கும் இருக்கும்னா 5ல இருக்கிற புதனுக்கு இருக்கும். 5ல இருக்கிற புதன் வந்து தங்களுடைய காதலை லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூலமா ஒவ்வொரு வாட்டியும் நல்லா வெளிப்படுத்துவாங்க. அது காதல் கவிதையா இருக்கட்டும், கவிதை மூலம் கவிதைகளாக இருக்கட்டும். அவங்க புதுமை விரும்பிகள். எனவே காதலை புதுமையான முறையில வெளிப்படுத்துவாங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்குமோ அதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுடைய ப்ரொபோசிங் மெத்தடே அவ்வளோ அழகா இருக்கும். இது யாருக்குன்னா 5ல இருக்கக்கூடிய புதன் இந்த நுண்ணறிவை தருவாங்க. ஆல்ரெடி 5ல இருக்கிற புதன் வந்து இன்டலெக்சுவல், ஹைலி அவங்க எல்லாருமே இன்டலெக்சுவலாக இருக்கிறப்போ அது காதலிடமும் சம்மந்தப்படுதுங்கிறப்போ ப்ரப்போஸ் பண்ற விதத்திலேயே வந்து அதுல ஒரு நளினமும் ஒரு அழகும் ஒரு நேர்த்தியும் இருக்கும். 5ல புதன் இருக்கிற ஒரு நபர் கூட நீங்க ஒரு 5 நிமிஷம் பேசுனீங்கன்னா கூட அவங்கள ஆயுளுக்கும் மறக்க முடியாத அளவுக்கு பேசுவாங்க. அவங்க கிட்ட அவ்வளோ விஷய ஞானமும் இருக்கும். விஷய ஞானத்தையும் புத்தி கூர்மையையும் சமயத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து மேற்கோள்களை காட்டக்கூடிய திறமையும் 5ல இருக்கக்கூடிய புதனுக்கு இருக்கும். அதே நேரத்துல தனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற ஒரு சின்ன ஈகோவையும் புதன் தருவார். ஏன்னா வித்யாகாரகன், வித்தை இருக்கிற இடத்துல கொஞ்சம் கர்வமும் இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் எனக்கு இப்போ ஒரு சினிமா ஜோக் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. நான் எந்த கேரக்டரில் நடிக்கிறேனோ அந்த கேரக்டராகவே மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோக் வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ல இருக்கிற புதன் வந்து அப்படிதான் எடுத்து அவங்க எந்த கேரக்டராக என்ன ரோலில் இருக்காங்களோ அதுக்காக என்னெல்லாம் செய்யணுமோ அதுக்காக அந்த வேலைக்காக அவ்வளவு மெனக்கெடுவாங்க. பிளானிங் கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அதை அழகாக பிளான் பண்ணி அதை எப்படி நடத்தணும், அதை எப்படி நல்லா பிளான் பண்ணுவாங்க. அதே அளவுக்கு அந்த பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்ணுறதும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் செய்வாங்க. அப்புறம் இன்னொரு ஜோக் ஞாபகத்துக்கு வருது. ஒரு 9 கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் பேட்டரி இருந்தும் பேசலாம், இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசுவான்னு ஒரு ஜோக் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் பேசுனாலும் 5ல் இருக்கக்கூடிய புதன் பேசுவார். இல்லை கண்டென்ட்டை ஸ்பாட்டில் கொடுத்து ஆன் the ஸ்பாட்டில் பேசக்கூடிய திறமையும் 5ல் இருக்கக்கூடிய புதனுக்கு, 5ல் புதன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கும். ஒரு 10 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்லா கலகலன்னு சத்தம் வருது அப்படின்னா நம்ம யோசிக்காம சொல்லலாம், கண்ணை மூடிட்டு நடுவில் பேசுகிற ஆள் 5ல் புதன் இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ நகைச்சுவை திறன் அவங்களுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு காதல் இருக்குமோ, எந்த அளவுக்கு அறிவு இருக்குமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு காமெடியும் இருக்கும். நல்லா மிமிக்ரி பண்ணுறது, நையாண்டி திறன் அதெல்லாமே 5ல் இருக்கக்கூடிய புதனுக்கு இருக்கும். ஒரு சிரிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை அடுத்தவங்களை சிந்திக்க வைக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை நம்ம கண்ணீர் சிந்தக்கூடிய விஷயத்துக்கு தீர்வு சொல்றதாக இருக்கட்டும், 5ல் இருக்கக்கூடிய புதன் அதுக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஞானத்தை, அந்த ஒரு சிக்கலான விஷயத்தை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஞானத்தை 5ல் இருக்கக்கூடிய புதன் தருவார். அப்புறம் இந்த லேட்டஸ்ட் டெக்கீஸ்னு சொல்லுவாங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி மார்க்கெட்டில் எது வந்தாலும் சரி, இல்லை எலக்ட்ரானிக் டிவைசஸ் எதாக இருந்தாலும் முதல்ல வந்து அந்த எலக்ட்ரானிக் டிவைசஸை வாங்கி புதுசாக ஒரு டெக்னாலஜி இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணி அப்டேட் பண்ணி தன்னை எப்பயுமே அப்டேட்டிங்கில் வச்சுக்கக்கூடியது யாருன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அந்த திறமையை நமக்கு செய்வார். சூரிய குடும்பத்திலேயே இருக்கிறதுலேயே சின்ன கோள் புதன் பகவான் தான். பாலகன், இளமை கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசு. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பகிர்ந்திருக்கேன். இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நான் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.